கள்ளக்குறிச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனிடம் கேள்வி எழுப்பிய அதிமுக ஆதரவாளர் நாச்சியாள் சுகந்தியிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தேவநாதனிடம் கேட்போம். தேவநாதன், அங்கு காட்சிகள் எவ்வாறு அரங்கேறியது என்பதை விளக்குங்க.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் கிராமத்துல பார்த்தோம் அப்படின்னா அந்த விஷசாராயம் குறித்து கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்டோர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இந்த நிலையில் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் நேற்று இரவு இந்த பகுதிக்கு வந்து பல்வேறு, அதாவது அந்த உயிரிழந்தவர்களின் வீடுகளுக்கு சென்று நேரில் ஆறுதல் தெரிவித்தார். இன்றும் வந்து பார்த்தோம்னா இரண்டாவது நாளாக ஒவ்வொரு வீடாக அந்த உயிரிழப்பு நடந்த ஒவ்வொரு வீடாக சென்று அமர்ந்து அவர் அந்த குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார். அதன் பிறகு அவர் செய்தியாளர்களை சந்தித்துக் கொண்டிருக்கும் போது அங்கு வந்த அதிமுக ஆதரவாளரான நாச்சியாள் சுகந்தி, உங்களது சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கும்போது சட்டமன்றத்தில் இது குறித்து என்ன கேள்வி எழுப்பினீர்கள் என ஒரு கேள்வியை எழுப்பினார். இதனால் அங்கிருந்த விடுதலை சிறுத்தை கட்சியினர் வந்து ஆத்திரமடைந்து நாச்சியார் சுந்தரிடம் போய் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அந்த வாக்குவாதம் முற்றிய நிலையில் அங்கு வந்த போலீசார் உடனடியாக நாச்சியாள் சுகந்தியையும் விடுதலை சிறுத்தை கட்சியினும் வந்து சமாதானப்படுத்தினர். அதன் பிறகு நாச்சியாள் சுகந்தியை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தினர். அதனால் அந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சிறிது நேரம் பரபரப்பு ஏற்படுத்தப்பட்ட நிலையில நாச்சியாள் சுகந்தி அந்த இடத்திலிருந்து அகற்றப்பட்ட பின்பு அங்கு அமைதி திரும்பியது.
தகவல்களுக்கு நன்றி தேவநாதன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.